சந்திரனை வைத்து மட்டுமே பலன் சொல்லிட்டு இருந்தால் இது சாதகமாக இருக்குமா அப்படின்றது இப்போ கேள்வியாக இருக்கு.
இருக்காது.
இன்னும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்றது பார்த்தீங்கன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டது. அது இன்னும் ரொம்ப வேகியான ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தட்னா பார்த்துக்கோங்க.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அப்போ வானியல் சாஸ்திரமும் ஜோதிடமும் ஒன்றா தான் பயணிச்சுட்டு இருந்தது.
ம்.
போக போக தான் இரு பிரிவுகளாக பிரிஞ்சு போகுது.
ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, மாமாக்காகாதுன்னு, ஆயில் நட்சத்திரத்தில் பிறக்க மாமியாருக்காக, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு உண்மையிலேயே ஆயில் நட்சத்திரத்தில் அவங்க இருக்காங்களான்னா இல்லை.
மூல நட்சத்திரம் வந்து அனுமாருக்கு, அதனால் மூல நட்சத்திரக்காரனுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது.
ம்ஹ்ம். ஓ!
இப்போ மூல நட்சத்திரக்காரங்களே கல்யாணம் பண்ணாமல இருக்காங்க.
ம்ஹ்ம்.
பாரம்பரியத்தை நம்ம மாற்றலை. ஆனால் இவங்க ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னு அங்கேயே நின்றுட்டாங்க.
அதிலேயே ஸ்டக் ஆயிடுறாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
ஆஹா!
நம்ம என்ன பண்றோம், ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை மட்டும் மாத்துறோம்.
என்ன?
ALP லக்னம் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தா தான் அக்யூரேட்டான விஷயம்.
ம்.
நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியும்.
நான் வந்து பிறக்கும்போது 3 கிலோ இருந்தேன்னு இப்பயும் பேசிக்கிட்டே இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இப்போ வயசுன்னு ஒன்றை கனெக்ட் பண்ணாதான் இந்த சர்க்கியூட்டே கம்ப்ளீட் ஆகுது.
ம்ஹ்ம்.
அதை தான் Podhuvudaimoorthy சாரனுடைய இன்வென்ஷனாக நம்ம இங்கே பார்க்குறோம்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது நான் ஒரு பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த கிரகங்கள் காணாமல் போயிடுமா?
நீங்கள் அந்த குற்றத்தையும் உணராமல் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அது ஒன்றும் நடந்துடாதுங்க. நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்து பண்ணுங்க, அது ஒன்றும் வேலை செய்யாதுங்க. நீங்கள் என்ன மாற்றம் உங்களுக்குள்ளார நடக்கணும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். ALP ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. இந்த ஜோதிடத்தை வந்து எல்லாராலையும் கத்துக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இருக்கு. ஒரு காலத்துல வந்து இது ஒரு குருகுல கல்வி மாதிரி யாருக்குமே தெரியாத ஒரு மிகப்பெரிய ரகசியமா இருந்த விஷயம். இன்னைக்கு எல்லாரும் கத்துக்கங்க, எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷ கலையை வந்து இன்னைக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து ஒரு பரிணாம வளர்ச்சி மாதிரி ALP ஜோதிடம் இன்னைக்கு வந்து திகழ்ந்துட்டு இருக்கு. அந்த ALP ஜோதிடத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்காக சிறந்த ஆளுமைகள் 2 பேர் இருக்காங்க. வாங்க அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஸோ 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடத்தில் வந்து முழுமையாக கற்று தேர்ந்தவங்க, நிறைய பேருக்கு பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ஜோதிடம் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து ஒரு அரசர்களுக்கு மட்டும்தான் இது இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து இது அவ்வளோவா பெருசாக பரிச்சயம் இல்லை, அவங்களுக்கு இது தேவையும் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. காலப்போக்கில் வந்து எல்லாருக்குமான ஒரு விஷயம் இந்த ஜோதிடம்ங்கிறது வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்குது. இது ஒரு பியூர் சயின்ஸ், இது ஒரு பியூர் மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதை பற்றி தெரிய ஆரம்பித்த பிறகு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. ஆர்வம் வந்தது போல் இதில் என்ன தான் இருக்குது, நம்மளும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணி நிறைய ஜோதிடர்களை போய் கேட்டு கேட்டு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு சரியான வழியில் போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த வகையில் இருந்த ஜோதிடம் இன்னைக்கு வந்து வேற மாதிரியான பரிணாம வளர்ச்சியில் ALP அப்படிங்கிற ஒரு புதுவிதமான ஜோதிட கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த ALP ஜோதிடத்துல என்ன ஸ்பெஷல் இருக்கு? இதை எப்படி இதை எளிமையா எல்லாராலையும் கத்துக்க முடியும் அப்படிங்கிறத பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக சார். இப்போது நீங்களே சொன்னீங்க, இப்போது அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசருக்கு மட்டும்தான் ஜோதிடம் சொல்கிற ஒரு, ஏன்னா அந்த ஜோதிடர்ன்றது அரசருக்கு மட்டும்தான் தனியாக இருப்பாரா அப்படின்னா இருப்பாருன்னு சொல்லலாம்.
லைக் ஒரு ஆலோசகர் மாதிரி.
ஆலோசகர் மாதிரி இருப்பார், பக்கத்துலேயே ஒரு ஜோதிடர் இருப்பார்.
ம்ஹும்.
ஓகேங்களா? நீங்கள் சொன்ன விஷயந்தான் இது. இந்த குடுவை மணின்னு ஒன்று இருக்கும் அந்த காலகட்டத்தில், தெரியுங்களா?
ம்ஹும்.
அது வந்து அரசர் இடத்துல தான் இருக்கும். அது வந்து இந்த இந்த மணித்துளி அந்த குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா மணல் போட்டு வச்சுருப்பாங்க.
ஓ!
ஓகேங்களா? அப்போல்லாம் டைம் கிடையாது இல்லை, வாட்ச் கிடையாது, மணல் கடிகாரம்.
ம். மணல் கடிகாரம். ம்.
இந்த மணல் கடிகாரத்தில் வந்து உங்களுக்கு அந்த மணல் விழுந்துட்டு இருக்கும், நைஸான மணல் விழுந்துட்டு இருக்கும். அதில் ஏதாவது பிளாக் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மணல் நின்றுடும்.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
இந்த மணல் துளியை வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி இவர் எந்த லக்னத்தில் பிறந்திருக்காரு.
ஓ!
லக்னம்னா என்ன? அடுத்த கேள்வி.
ம். ம். ம்.
லக்னம்னா என்ன அப்படின்னா, ஒரு உயிர் அந்த உடலோடு சேர்ந்து பிறக்குது இல்லையா, அதுதான் லக்னம்னு சொல்கிறோம். எந்த காலகட்டம், எந்த டைமில் இது கரெக்டாக உதயமாகுது, இந்த உயிர் எப்போ அந்த குழந்தை அழுவுது அப்படின்றத தாண்டி எப்போ வந்து தொப்புள் கொடி எப்போ கட் பண்ணுறோம், அப்போ தான் அந்த தொப்புள் கொடி கட் பண்ணும்போது தான் அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் ஆகுது.
ம். ம்ஹ்ம். ம்.
ஓகே, தனியாக வருது, இந்த குழந்தை அம்மா கிட்ட இருந்து தனியாக வருது. ஃபஸ்ட்டு ப்ரீத் எடுக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு ப்ரீத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினுடைய எல்லா நவக்கிரகங்களும் அந்த ப்ரீத்தில், அந்த சுவாசத்தில் உள்ளே போகுதுன்னு சொல்லுவாங்க.
Like cosmic energy.
Cosmic energy.
ம்.
இப்போ அந்த எப்போ எல்லாருக்குமே எப்படி சார் பார்க்குறது? நம்ம எல்லார் வீட்லேயும் அந்த டைம் அப்படின்ற வாட்ச்ன்ற விஷயம் இருக்குமானா இருக்காது அந்த காலகட்டத்தில்.
ம். ம். ம்.
அதனால தான் அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இன்னைக்கு பூச நட்சத்திரமா, இன்னைக்கு சதய நட்சத்திரமா, சதய நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம். ஓ!
அதுதான் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஓ சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா, Rasipalan அப்படின்ற ஒரு அமைப்பே எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அதுல இருந்து தான் இப்போ Rasipalan அப்படின்னு ஒரு விஷயமா வந்தது.
ம்ஹ்ம். ஓகே.
ஓ சதய நட்சத்திரமா, இவங்களுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்னா எனக்கு தெரியாதுன்னு.
ம். ம்.
ஆனால் அவங்களுடைய ராசி என்ன சார்? என்னுடைய மகர ராசி சார், எனக்கு சிம்ம ராசி சார், ஓகேங்களா, தெரியும்.
உடனே தெரிஞ்சிரும்.
பூர நட்சத்திரம் சார் எனக்கு, சதய நட்சத்திரம், இது எல்லாமே தெரியும்.
ஆனா லக்னம் யாருக்கும் தெரியாது.
லக்னம் வந்து யாருக்குமே தெரியாது. அது எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அக்யூரசி ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
அந்த டைம்ன்ற ஒரு விஷயம் கண்டுபிடிச்ச உடனே, வாட்ச்ன்ற ஒரு விஷயம் கண்டுபிடிச்ச உடனே அக்யூரசி ஜாஸ்தியாச்சா அப்படின்னா அக்யூரசி ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
அப்போது 2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம், இதை வந்து 9 நட்சத்திர பாதத்துக்கு பிரித்து இந்த லக்னம் இந்த லக்ன புள்ளியில தான் இவர் உதயமாயிருக்காரு அப்படின்ற ஒரு அக்யூரசி வரைக்கும் வந்தது. ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சார் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, இப்படி தான் சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
ஆக்சுவலாக அதை வச்சு தான் பலனை பார்ப்பாங்க.
ஆ, ஆ. தேதிய கூட சொல்ல மாட்டாங்க.
ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க டைமேன்ற ஒரு விஷயமே தெரியாது, வாட்சுன்ற ஒரு விஷயமே தெரியாது அவங்களுக்கு.
தெரியாது. ம். ம், ம், ம்.
ஏன்னா சாமானியனுக்கு அது கிடைக்குமானா கிடைக்காது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இந்த அரசருக்கு வேணா லக்னத்தை குறித்து வச்சிருக்கலாம்.
ம், ம், ம்.
ஏன்னா அவர்கிட்ட அந்த மணிக்குடுவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா?
இருந்ததுனால.
இருக்கு.
ம், ம். ம், ம்.
அவருக்கு வேணா லக்னத்தை குறித்து வச்சிருக்கலாமே தவிர இப்போ இவருக்கு வந்து அது சாமானியனுக்கு அது கிடைக்குமா அப்படின்னா இல்லை அப்படின்றது.
ம்ஹ்ம்.
அதனால தான் இந்த ராசி தத்துவம் இன்னைக்கு எல்லாமே வந்து ராசி பலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ராசி தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகே. ஆஹா.
இன்னைக்கு ஏன் ராசி பலன் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா ராசி பலன், அந்த ராசி பலன் பலன் அளிக்குமா?
<laughs>
Question mark. ஏன்னா ஒரு ராசி அப்படின்னு ஒரு சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு, ஒரு நாள் ஃபுல்லா அந்த நட்சத்திரம் பயணிப்பார்.
ம்.
அக்யூரசி இருக்குமா? அதுல இருக்காது.
ம், ம்.
இவர் எந்த காலகட்டத்தில் இவர் பிறந்தாருன்னு அந்த லக்னத்தை நிர்ணயம் செய்யுமா அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தை சந்திரன் நிர்ணயம் செய்ய மாட்டார்ன்ற விஷயம் தான் முக்கியமான விஷயம்.
Okay, okay. ஆஹா.
நம்ம திருப்பியும் அந்த ராசி பலனை போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதை சரியாக வருமானா சரியாக வராது.
ம், ம், ம்ஹ்ம். ம், ம்.
உதாரணம் ராசி பலனுக்கே வருவோம். நம்ம ஒருத்தர் ஒரு ராசியில பிறக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க உங்க ராசி என்ன சொல்லுங்க?
என்னதா? Kanni.
Kanni ராசி.
ம்.
என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க?
ஹஸ்தம்.
அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. இப்போ அஸ்த நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? பலனை பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், இதுக்கே Kanni ராசி Kanni ராசி Kanni ராசிக்கு இன்னைக்கு வந்து குரு பகவான் எப்படி பயிற்சி ஆகிறார், ஓகேங்களா?
ஆமா.
இன்னைக்கு ராகு கேது பயிற்சி என்ன, குரு பகவான் எப்படி பயணித்தார், சனி பயிற்சி என்ன, இதை தான் பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க. ஆனா உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம்ன்றதே இல்லைன்றது உங்களுக்கு தெரியாது.
ஓ!
ஏன்னா நீங்க பிறக்கும் போதுதான் அஸ்த நட்சத்திரம், அது நகர்ந்து வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு ராகு தசை குரு தசை பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஆ.
குரு தசை முடிஞ்சு உங்களுக்கு சனி தசை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஓ! ஸ்டார்ட் ஆயிருக்கும்.
அப்ப எதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம். ம், ம்.
அப்ப சனி வந்து உங்களுக்கு சாதகமா இருக்காரா, எப்படி இருக்காருன்ற விஷயத்தை பார்த்தா தான் உங்களுடைய முக்கியமான அக்யூரசின்றதே தெரியும்.
ம், ம், ம்.
இதுல அஸ்த நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. அந்த 4 பாதத்துல எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க, இந்த அக்யூரசிக்காக தான் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி எடுத்துறோம்.
ம். அது
லக்ன புள்ளி வந்து அக்யூரசி ஜாஸ்தி.
ஓகே. லக்ன புள்ளின்னா என்ன சார்?
லக்ன புள்ளி ஒரு உடல் ஒரு உயிரோடு சேர்ந்து பிறக்குது இல்லைங்களா?
ஓகே.
ஓகேங்களா? அந்த பிறக்கும் போது எந்த டைம்ல பிறக்குது? இன்னைக்கு வாட்ச் இருக்கு எல்லார்கிட்டையும்.
ம்.
எந்த டைம்ல பிறக்குது? 10:36 சார் அப்படின்வாங்க, 10:37ன்னுவாங்க சில பேர்.
ம்ஹ்ம். ம்.
அந்த அளவுக்கு அக்யூரசி வந்துருச்சு இப்போ.
அதை கூட நம்ம கரெக்ட் பண்ணுறோம், டைம் கரெக்ஷன் கூட பண்ணுறோம். ஏன் இப்போ எப்போ திருமணம் ஆச்சுன்றதை பேஸ் பண்ணி டைம் கரெக்ஷன் பண்ணலாமா?
ம்ஹ்ம்.
பண்ணலாம்.
ஓ!
ஓகேங்களா?
ஆஹா.
அப்போது இந்த 2 மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். நான் ஒரு நாள் ஃபுல்லாக நிகழ்வு நடக்கிறதுக்கு உண்டான தன்மை இல்லையா, நான் வந்து என்ன பண்ணுறேன், 2 மணி நேரத்துக்குள்ளே இந்த லக்னத்தை வந்து சுருக்கிறோம்.
சுருக்குறீங்க. ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லக்னத்தை வைத்து நிறைய பேர் பலன் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம், ம்.
ஓகேங்களா? நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே நடை பயணம் தான். இன்னைக்கு காசி போகிறாங்கன்னா நடை கட்டிடுவாங்க, காசிக்கு போய் குட் பை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ சென்னையிலேருந்து காசி எவ்வளோ தூரம்னு பார்த்துக்கோங்க, வரமாட்டார்.
ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஏன்னா நடைப்பயணமாக தான் போகணும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, கொஞ்ச நாள் காலகட்டத்தில் மாட்டு வண்டி வந்தது இல்லையா, அப்புறம் குதிரை வண்டி வந்தது.
ஆஹா. ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இன்னைக்கு 1 மணி நேரத்தில் போயிடுறாங்க காசி.
ம். ம், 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 ம்.
ஓகேங்களா? இதே மாதிரி நிகழ்வுகள் நானும் சந்திரனை வைத்து மட்டுமே பலன் சொல்லிட்டு இருந்தால் இது சாதகமாக இருக்குமா அப்படின்றது இப்போ கேள்வியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு இருக்கு.
இருக்காது. ம். ம்ஹ்ம். ம். ஐயா கிட்ட கொஞ்சம் பேசிடலாம். ஐயா, இப்ப சார் சொன்னாங்க, அந்த காலத்துல வந்து இந்த மாதிரியான மணித்துளிகள் வர்றதுக்கு முன்னாலே வந்து அரசாங்க ஒரு ராஜாவுக்கான ஒரு கலையா இருந்தது. இப்ப ஒரு சராசரி சாமானிய மனிதனும் வந்து இந்த ஜோதிடம் பார்க்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கு. இப்ப குறிப்பா சொல்லணும்னா, நம்ம இந்த ஜோதிடத்துல இப்ப ஐயா சொன்னாங்க, நட்சத்திரம் பார்க்கலாம், ராசி பார்க்கலாம், அதிகபட்சம் லக்னம் யாருக்கும் தெரியல. லக்னத்தை பார்த்தா தான் நுண்ணியமானது, ஒரு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கணும். இது மாதிரி வேற என்னென்னலாம் ஒரு மனுஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும்? ராசி, நட்சத்திரம், லக்னம் தாண்டி தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும்?
இன்னும் ரொம்ப அடிப்படையாக பேசணும்னா மாத கிரகம்ன்றது சூரியன், கிரகம்ன்றது சூரியன்.
மாத ஓ ஓகே.
12 மாதங்களே சூரியன் ஒவ்வொரு கட்டத்தில் நகர்ந்தது தான் மாதம்னு சொல்கிறோம்.
மாதங்கள். ம்.
அதே மாதிரி சந்திரன் வந்து 2.25 நாளுக்கு ஒரு நாள் நகரக்கூடியது தான் சந்திரன்றது.
ம். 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 அப்படிங்கிறாங்க.
நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்றது பார்த்தீங்கன்னா சூரியனை அடிப்படையாக கொண்டது.
ஓகே.
சூரியன் எங்கே இருக்குது, நீங்கள் மாதத்தில் எந்த நாளில் பிறந்தீங்கன்றதை வச்சு தான் பலனே சொல்கிறான். அது இன்னும் ரொம்ப வேகியான ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தட்னா பார்த்துக்கோங்க.
ம்ஹ்ம். ம், ம், ம். ம்.
நம்ம அட்லீஸ்ட் சந்திரன் லெவலுக்காவது இன்னும் அக்யூரேட்டாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டில் இருந்தோம்னு பாருங்கள்.
ம். கொஞ்சம் வந்துட்டு இருக்கோம். ம். ம்ஹ்ம்.
இந்த லக்னம் அப்படின்றது என்னென்னா கேரக்டருங்க, ஒரு மனுஷனுடைய குணம், Personal character.
ஓ! Personal character. ம், ம்.
அப்போது இந்த லக்னம் குறிச்சாதான் இவன் இந்த குணத்தை கொண்டவன்னு சொல்கிற இடத்துக்கு நம்ம அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக முதலே இருந்தோம், பாரம்பரியமே இருந்தது.
ம்ஹ்ம். Okay, okay.
அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே.
ம்ஹ்ம்.
இப்போ உயிரும் குணமும் சேர்ந்தது தான் லக்னம் அப்படின்றது.
ம். ம்ஹ்ம்.
இந்த லக்னம் குறிக்கிறதே நம்ம எவ்வளோ ப்ரிசிஷன் மேக்ஸ் நம்மகிட்ட இருந்ததுன்னு கூட சொல்லலாம்.
ஓகே. ம்.
இப்போ சூரியன் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி உதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நியூ இயர் இப்போ தான் ரீசெண்டாக போச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
முதல்ல எங்கே வருது தெரியுங்களா? நியூ இயர் செலிப்ரேஷனு நியூசிலாந்தில் நடக்குது, கரெக்டுங்களா?
எந்த கண்ட்ரில? நியூசிலாந்துல. ம். ம், ம்.
அடுத்து அடுத்தது தான் நமக்கு வரும்.
ஒவ்வொரு கண்ட்ரிக்கா வருது.
இப்போ 5.5 மணி நேரம் கழித்து நியூசிலாந்தில் சூரிய உதயம் ஆகி 5.5 மணி நேரம் கழித்து தான் இந்தியாவுக்கு உதயம்.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து ஜெய்ப்பூரில் இருக்கிற ஒரு இடத்துல தான் அது என்ன இடம் பேர் அதுக்கு?
ம். இந்தியால ஃபர்ஸ்ட் இதாகுது.
உஜ்ஜயினின்றது தான் இந்தியாவுக்கான இடம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
உஜ்ஜயினியில் சூரிய உதயமாகும் போது தான் இந்தியாவுக்கு உதயம்னு கணக்கு.
ஓகே.
இப்போ இந்த 5.5 ஹவர்ஸ் டிஃப்ரென்ஸ்ன்றது தான் +5.5னு போடுவோம்.
ம்ஹ்ம்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்.
ஓ!
இதெல்லாம் அன்றைக்கே குறித்து வச்சுட்டாங்க, கரெக்டுங்களா?
ம்ஹ்ம். ம்.
அப்போது இப்போ தஞ்சாவூரில் இருக்கவங்க தஞ்சாவூரில் எப்போ சூரிய உதயமாச்சோ அதன் அடிப்படையில் அந்த ஊருக்கான கிரக நிலைகள் அப்படின்றது.
ஓ! மாறும். ம். ம்ஹ்ம்.
அப்போது ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயம்னு இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போது தஞ்சாவூரில் சூரிய உதயமாகி ஒரு 20 நிமிஷம் கழித்து தான் கேரளாவில் சூரிய உதயமாகும்.
ம். ஓகே.
அப்போது ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனி நீங்கள் பஞ்சாங்கம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு ஊருக்கும் எப்போ சூரிய உதயம் அப்படின்னு கணக்கே இருக்குது.
மாறுது. ம்.
இந்த சூரிய உதயம் பேஸ், அதுலேருந்து எவ்வளோ நேரம் கழித்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னு அடையாளப்படுத்துறது தான் லக்னம்ன்றது.
ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
இந்த குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு பேசுறது கேட்டிருப்பீங்க.
ம்.
காலமும் இடமும் காலமும் அப்படிங்கிறது தான் குவாண்டம் ஃபிசிக்ஸு.
ம்ஹ்ம். ம். ம்.
அந்த குவாண்டம் ஃபிசிக்ஸினுடைய பேஸை அன்னியிலேருந்தே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா சூரிய உதயத்துக்கும் பூமி சுழலுது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிருந்து தான் இதை பயன்படுத்தினாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ வானியல் சாஸ்திரமும் ஜோதிடமும் ஒன்றா தான் பயணிச்சுட்டு இருந்தது.
ம். Okay, okay.
போக போக தான் ஜோதிடத்தினுடைய தேவை மாறி போச்சு, வானியலினுடைய தேவைகள் மாறி போனதுனால இரு பிரிவுகளாக பிரிஞ்சு போகுது.
ம்ஹ்ம். பிரிஞ்சிருச்சு. ஐயா நீங்க சொன்னீங்க, இப்ப லக்னம் வந்து ஒரு மனுஷனோட கேரக்டர்ன்னு சொன்னீங்க. இப்ப நட்சத்திரம்னு எடுத்துட்டோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். இப்போ ஒரு சாதாரணமா வந்து ஒரு ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னா, அது ஒரு ஆண் நாகத்தை குறிக்கக்கூடியது. அந்த இதுக்கு உண்டான ஒரு வீரியம் இவங்க கிட்ட இருக்குங்க. அதே போல ராசின்னு எடுத்துட்டோம்னா, அவங்க ரிஷப ராசியா இருப்பாங்க. ரிஷப ராசினா ஒரு காளை மாட்டோட குணாதிசயங்கள். திரும்ப லக்னம்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு லக்னம் இருக்கும்.
கரெக்ட், சூப்பரான கேள்வி.
இப்போ 3 விதமான குழப்பங்களா இருக்கு.
முதல்ல நட்சத்திரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம பொதுவாக நீங்கள் சொல்கிற இந்த நட்சத்திரம்னு நீங்கள் குறிப்பிட்டது வந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை தான் நீங்கள் உங்களோட ஜென்ம நட்சத்திரம்னு பேசுகிறீங்க.
ம். ஆமா.
ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா நட்சத்திரம் 27 இருக்குது.
ம்.
அது வந்து 108 பாதங்களாக பிரிஞ்சு 12 கட்டத்துக்கு பிரித்து கொடுக்கும்போது 9 9 பாதங்களாக பிரித்து வரும்போது தான் நமக்கு வருது.
ம்ஹ்ம்.
முதல்ல இந்த அடிப்படை தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அப்போது லக்னமும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் பிரித்து சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
இந்த லக்னம் எந்த நட்சத்திர புள்ளியில் நிற்குது அப்படிங்கிறத கணக்கு சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
இப்போ சந்திரன் நின்ற நட்சத்திர புள்ளின்னு சொல்லுவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சாரம்னு பேசுவாங்க, விஷயம் புரிஞ்சவங்க சாரம்னு பேசுவாங்க.
சாரம். ம்.
சந்திரனுடைய சாரம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்றுச்சு, லக்னம் வந்துட்டு திருவோணத்தில் நின்றுச்சு அப்படின்னு சொல்கிறது உண்டு.
ம்ஹ்ம். ம்.
இப்போ நம்ம வெறுமனே நட்சத்திரம்னு பேசுறது எதை பேசுகிறோம்னா, பொதுவாக பொது ஜனங்களுக்கு தெரிஞ்சது வந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்குதோ அதுதான் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்னு பேசுகிறோம்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ஓகே.
அந்த மாதிரி லக்னத்துக்கும் இருக்குது, சூரியனுக்கு இருக்குது, செவ்வாய்க்கு இருக்குது, 9 கிரகத்துக்குமே இருக்குது.
ம். ம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டான ஒரு கலவையா தான் ஒரு மனுஷனோட கேரக்டர் இருக்குங்கிறீங்க. ஸோ ஒவ்வொரு குணாதிசயங்கள் மாறுபடும்.
முக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மனோகாரகன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ஆ. ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ மனசை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, சந்திரனை வச்சு பேசலாம்.
ஆ, ஆ. ஓகே.
அப்போ லக்னம்னு எடுத்தீங்கன்னா அவங்க கேரக்டரை காட்டும்.
ஓ!
இது ரெண்டுக்கும் ஒரு முக்கியத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ சத்யா சார் சொன்னார், அழகாக சொன்னார்.
ஆஹா.
என்ன சொன்னார்? லக்னம் குறிக்க முடியாத போது அட்லீஸ்ட் அவன் சந்திரனை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு பலன் சொல்கிறது.
ம்.
இது எங்கேருந்து வருது இந்த பழக்கம் அப்படின்னா, லக்னம் தெரியாததுனாலேயே பொதுவாக கவுன்சிலிங் வந்து மனம் சம்மந்தப்பட்டது தான்.
ஓகே. ம்.
கரெக்டாக? ஒரு மனம் கெட்டு போனால் தான் அவனுடைய முடிவுகள் குழப்பத்தில் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ ஒரு தெளிவு கொடுக்கணும்னா இந்த மாதிரி குழப்பம் உனக்கு இருக்குது அப்படிங்கிறத சந்திரன் அடிப்படையாக கொண்டது.
ம். ம்ஹ்ம்.
இப்போ சுக்கிரன் அடிப்படையாக கொண்டது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்தா சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குது, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்றது பொறுத்து தான் இவங்க இல்லற வாழ்க்கை இருக்குன்னு அதுக்கு பொருத்தம் பார்த்த பழக்கம்லாம் இருக்குது.
ம்ஹ்ம். ம். ஓ! சுக்கிரன் வந்து அப்ப இல்லற வாழ்க்கையை குறிக்கிற கிரகம்.
ஆமாம், சந்திரன் மனம், சுக்கிரன் வந்து இல்லற வாழ்க்கை, ஆமாம், படிப்பு சார்ந்தது.
ஆஹா! ஆஹா. ஓகே. புதன் வந்து அறிவு சார்ந்தது. ஓகே. படிப்பு சார்ந்தது.
இந்த மாதிரி அந்த தன்மைகள் வச்சு தான் பார்த்துட்டே இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த சந்திரனை வச்சு பார்க்குற பலன் பார்க்குற பழக்கம்தான் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கவே அது வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடும்.
ம்.
அவங்களுக்கு கவுன்சிலிங் இங்கே தேவைன்னு.
ம்ஹ்ம்.
ஆனால் இன்றைய வாழ்க்கையில் இன்றைக்கி வந்து கால சூழ்நிலைகளுடைய மாற்றம்.
ம்.
நான் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா தான் போயிட்டுருக்கு, என் மனநலம் நல்லா தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆனால் திடீர்னு ஒரு பைபாஸ் போடுறாங்க, சட்டுன்னு என் பிஸ்னஸ் பாதிக்குது.
ம். ம்.
என்னுடைய தப்போ என்னுடைய கேரக்டரோ என்னுடைய பர்சனாலிட்டிலேயோ இஷ்யூ இல்லை, ஆனால் சூழ்நிலை மாறிச்சு.
ம். கிடையாது. ம். ஆனா ம்.
இப்போ இந்த சூழ்நிலை மாற்றத்தையே கன்சிடர் பண்ணணுன்னா துல்லியமாக எடுத்து தான் பண்ண முடியும். அந்த இடத்துக்கு அவசியம் வந்துருச்சு இன்னைக்கு.
ம்ஹ்ம். கரெக்ட்.
அந்த பரிமாற்றத்தை தான், பரிணாம வளர்ச்சியை தான் இன்றைக்கி கால சூழ்நிலைகள் மாறின மாதிரி. இப்போ அவர் சொன்னார், மாட்டு வண்டியில் போனதுக்கும் ஒரு குதிரையில் போகிறதுக்கான வித்தியாசம் அன்றைக்கே தேவைப்பட்டது.
ம். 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 ம்.
அன்றைக்கி நகரவே இல்லைங்க, சாமானியர்கள் நகரவே இல்லை.
இன்னும் ஆமா. ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டுங்க.
ரொம்ப ஃபாஸ்ட்டா போயிட்டு இருக்கு எல்லாமே.
ரொம்ப ஃபாஸ்ட்னா 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல இருந்த இடமே 6 மாதம் கழித்து ஒரு பிரிட்ஜு வந்துச்சுன்னா மாறி போச்சு.
ம். ம். மாறி போயிருது. மாறிடுச்சு. ம். ஸோ அந்த மாற்றங்கள் நிகழ நிகழ வந்து மனுஷனுடைய குணாதிசயங்களையும் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றீங்க.
கட்டாயம்.
ஐயா, இப்ப சார் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, லக்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனுஷனோட உண்மையான கேரக்டர குறிக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கு. அதாவது ஜோதிடமே ஒரு மூட நம்பிக்கை. அதுல சொல்றதும் நிறைய விஷயங்களும் மூட நம்பிக்கைகளா தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி இவங்களா ஒரு கட்டுக்கதைகள் இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா, இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த பெண்ண கல்யாணம் பண்ணா ஆணுக்கு வந்து விபத்து ஏற்படும். அல்லது குழந்தை பிறந்த உடனே இதாயிரும். அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான் ஃபர்ஸ்ட் பிறக்கும். மூல நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணா மாமியார் மாமனாருக்கு பிரச்சனை கொடுக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படிங்க ஐயா பாக்குறீங்க ALPல?
நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் சொன்ன மித்தெல்லாம் இருக்கான்னா இருக்குது ஜோதிடத்தில்.
ம்ஹும்.
இதெல்லாம் இல்லாத ஒரு, இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நிகழ்வே இல்லைன்ற ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயம். ஏன்னா ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, மாமாக்கு ஆகாதுன்னுவாங்க.
ம். ம்.
ஆயில் நட்சத்திரத்தில் பிறக்க மாமியாருக்காக, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு உண்மையிலேயே ஆயில் நட்சத்திரத்தில் அவங்க இருக்காங்களான்னா இல்லை.
தெரியாது.
காரணம் என்னன்னா, இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் கடைசி பார்ட்டில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம்.
3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க.
ம்.
அந்த திருமண காலம் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆயில் நட்சத்திரத்திலே இருக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம என்னமா ஆயில்ய நட்சத்திரம், நான் பிறந்த இடத்துலயே போய் பார்த்துட்டு இருப்போம்.
ஓகே.
நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கீங்க சார், அங்கே போய் பார்த்தேன்னா நீங்கள் இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க.
ம்.
இப்போ வந்து இங்கே வந்திருக்கீங்க, புரியுதுங்களா?
ம், ம், ம். அந்த இடத்திலேயே நம்ம இருக்க போறது இல்ல.
இருக்க போகிறதில்ல. நான் என்ன சொல்ல வரேன், ஆயில் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்க, அங்கேயே போய் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம், ம், ம்.
அங்கே பார்க்கக்கூடாதுன்ற. இப்போ சுக்கிரதசை போவோம் அவங்களுக்கு.
அப்ப
அப்போ சுக்கிரனுடைய அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்து தான் மற்ற நிகழ்வை எல்லாமே முடிவு பண்ணணுமே தவிர.
இல்லங்க இது புரியல. அதாவது நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இந்த வயசுல வந்து அவங்களுக்கு மாறி இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, அதுதான்
அதுதான் ALPல சொல்றீங்க. ஆனா பிறந்த பொழுது அவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரம்.
இது பாரம்பரியமா இருக்கானா இருக்கு, இது பாரம்பரியா இருக்கானா இருக்கு.
ம், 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 ம். இருக்கு.
ஆனா மித்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்ற விதமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரமா அங்கேயே பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அரை குறை நாலேஜ் வந்து எப்பவுமே ஆபத்துன்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த நட்சத்திரப்படி ஒரு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நட்சத்திரம் அதனால தான் உனக்கு இது நடந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு முன்னோக்கி போயிருந்திருக்கணும். அவங்க ஜாதகப்படி தான் அது நடந்திருக்கும்னு அர்த்தம்.
இது எப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம், அதனால அவர் மாமா ஆகாதுன்ற கதை வருது.
ஓகே. ம்ஹ்ம். ஓ!
இது ஆமாம்மா ஆமாம்மா, இதை நான் தெளிவாகவே சொல்கிறேனே.
அதுலேருந்து கொண்டு வந்ததா அது? ஆஹா.
இது எப்படின்னா, நம்ம கதைகளை மூலிமா இந்த படிப்பை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான மெத்தட் இருக்குது.
ம், ம், ம்ஹ்ம்.
NLPன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காலத்தில் NLP use பண்ணாங்க.
ம்.
இப்போ இந்த NLPயில் வந்து விஷயங்களா இப்போ வந்து நல்லவனாக இருன்னு சொன்னால் நமக்கு தெரியல, யாரை மாதிரி இருக்கலாம்.
ஓகே.
இப்போ ராமர் மாதிரி இரு, அப்போ ராமரை கொண்டு வந்து அங்கே உதாரணம் சேர்க்குறோம்.
ஓ! ஒரு எக்ஸாம்பிள். ஓகே.
அப்போ அவர் புனர்பூச நட்சத்திரம், இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு ராமரோட கேரக்டர்லாம் இங்கே திணிச்சிடுறாங்க.
ம்ஹ்ம். ராமரோட ம், ம்.
உண்மையிலே ராமரோட கேரக்டர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் ராமனா இருக்கானா?
இல்ல.
வாய்ப்பே இல்லை.
ம், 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 ம்.
கரெக்டாக?
ம்.
அப்போது ராமர் ஒரு உதாரணம், அந்த வந்து அந்த எக்ஸாம்பிளுக்கு அது ஃபிட் ஆகுதே தவிர அதில் இருக்க அத்தனை விஷயங்களையும் அந்த நட்சத்திரத்தோட கனெக்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க
ம்ஹ்ம். ம். ஓகே. சோ கிருஷ்ணருக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம், அவரோட மாமாக்கு பிரச்சனைங்கிறனால, யாரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தாலும் அவங்க மாமனாருக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாரி கொண்டு வந்துட்டாங்க.
அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் இது மூட நம்பிக்கையாக வர்றதுக்கு காரணம்.
ம்ஹ்ம்.
மூல நட்சத்திரம் வந்து அனுமாருக்கு, அதனால் மூல நட்சத்திரக்காரனுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது.
ம்ஹ்ம். ஓ!
இப்போ மூல நட்சத்திரக்காரங்களாம் கல்யாணம் பண்ணாமல இருக்காங்க.
<laughs>
கரெக்டாக? இது ஒரு மித்துன்றதுக்கான உதாரணம். இப்போ சத்யா சார் சொன்னது வந்து பிறக்கும்போது வந்து ஆயில்ய நட்சத்திரம்னாலும் அடுத்த அவருடைய தசாபுத்திகள், அவர் பிறக்கும்போது இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதனோட தசை ஆரம்பம்.
ம்ஹ்ம். ம். ஓகே. ம். ம்ஹ்ம்.
அது வந்து ஒரு 4 வருஷமோ 5 வருஷமோ இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது முடிஞ்ச பிறகு மக நட்சத்திரத்தினுடைய கேது தசை நடக்கும்.
ம்.
அப்போது கேதுவோட நட்சத்திரத்தை பார்க்கணும், அவருக்கு கேது நட்சத்திரம் நடக்குதுன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம். ஓகே.
அடுத்தது வந்து சுக்கிரனோட நட்சத்திரமான பூர நட்சத்திரம். அப்போ சுக்கிர தசை நடக்குது. அப்போ அந்த சுக்கிர தசை நடக்கும்போது சுக்கிரனை வச்சு பலன் சொல்லணும்.
ம், ம், ம்.
கேது தசை நடக்கும்போது மக நட்சத்திரம் நடக்கும்போது கேதுவோட அமைப்பை வச்சுக்கிட்டு பலன் சொல்லணும்.
பலன் சொல்லணும். ஆஹா.
இதுதான் பாரம்பரியமும்.
ம்ஹ்ம், ம்.
பாரம்பரியத்தை நம்ம மாற்றலை. ஆனால் இவங்க ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னு அங்கேயே நின்றுட்டாங்க.
அதிலேயே ஸ்டக் ஆயிர்றாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
ஆஹா. இப்ப மக்களுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் அதுதாங்கய்யா. எப்படின்னா, இப்ப இவ்வளோ நாள் என்ட்ட சொன்னீங்க. எங்களுக்கு தெரிஞ்சது வந்து இவ்வளோ இன் டெப்த்தா தெரியாது. ஒரு சராசரி மனுஷனுக்கு வந்து நான் இந்த ராசி, இந்த நட்சத்திரம், என்னோட நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு பலன் இது, இது எனக்கு போதும். ராசிக்கு இன்னைக்கு பலனா இது போதும். இந்த மனநிலையில தான் இருக்கோம். ஆனா ஒரு முக்கியமான விஷயங்கள், கல்யாணம் அல்லது வீடு கட்டணும், ஒரு தொழில் துவங்கணுங்கிற போது தான் ஜாதகத்தை ரொம்ப டெப்த்தா போய் பார்க்குறோம். அப்ப ஆஸ் பர் உங்களோட ALP இதுபடி அவங்களுக்கு வந்து இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்னம் இதுலயே முடிஞ்சிடுறாங்க. இப்ப இன்னைக்கு உள்ள சூழலுக்கு என்னோட ஜாதகத்தை போய் பார்த்தா நீங்க அதை எப்படி ஆரம்பிப்பீங்க? இப்ப